பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுங்கிறது அரசாங்கத்துடைய தலையாய கடமைகளில் முக்கியமான ஒன்று, பெண்களுடைய பாதுகாப்பு. அதனால தான் காந்தியடிகள் இப்படி சொல்லியிருக்காரு, எந்த ஒரு பொண்ணும் நைட்டு பன்னெண்டு மணிக்கு உடம்பு முழுக்க நகை போட்டுட்டு தங்க நகைகளை அணிஞ்சிட்டு அவங்க வெளியே போயிட்டு வீட்டுக்கு பயம் இல்லாமல் வராங்களோ அன்னைக்கு தான் நாடு முழுமையாக சுதந்திரம் அடைஞ்சிச்சு அப்படின்னு சொன்னார். பெண்கள் வந்து அவ்வளோ தைரியமாக வெளியே போயிட்டு எத்தனை மணி ஆனாலும் வீட்டுக்கு தைரியமாக வரணும், எந்த பயமும் இல்லாமல் அப்படின்னு அதை சொல்லியிருந்தார். அப்போ தான் முழுமையான சுதந்திரம் நாட்டுக்கு கிடச்சிச்சு அப்படின்னு. சரி, இப்போ இந்த நிர்பயா திட்டத்தின் கீழே பல பாதுகாப்பை காவல்துறை செய்துட்டு தான் வராங்க பெண்களுக்கு. அது வந்து அவங்க நின்ன இடத்துலேருந்தே ஆப் மூலமாக காவல்துறையை தொடர்பு கொண்டு பாதுகாப்புக்கு அவங்க காவல்துறையை அழைக்கலாம். இப்போது காவல் கையில் செல்ஃபோன் இல்லாதவங்க, இல்லை காவல்துறை அருகில் இருந் இருந்து இருந்து ஒரு வேளை அவங்களால வர முடியாத ஒரு சூழ்நிலை, டிராஃபிக் ஜாமோ ஏதோ ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாங்கன்னு வைங்க. அப்போ இப்படியாப்பட்ட பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு, எப்படி பாதுகாப்பு கொடுக்கலாம் அப்படின்றது தான் காவல்துறை திட்டம் வகுத்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதாவது என்னென்னா, கராத்தே பயிற்சி மையம் அப்படின்னு சொல்லி அந்த பயிற்சியில் தற்காப்பு கலை, ஒருத்தர் நம்மளை தாக்க வந்தால் எப்படி நம்ம அவங்கள பதிலுக்கு தாக்கிறது, எப்படி நம்ம ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றது அப்படிங்கிறத அவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க. இது வந்து ஃபுல்லாக தனியாருடைய நிறுவனத்தில் பணிபுரிகிற பெண்களுக்கு இந்த திட்டத்தை அவங்க அறிமுகப்படுத்துகிறாங்க. அந்த நேரடியாகவே அந்த நிறுவனத்துக்கே வந்து இவங்க வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க தற்காப்பு கலைகளையும் கராத்தேவையும். அதனால் இதில் ஒரு வேளை நிறுவனத்தில் ஒரு பத்து பேர், பதினஞ்சு பேர், இருபது பேர், ஐம்பது பேர், எத்தனை பேர் இருந்தாலும் நேரடியாக வந்து அவங்க இந்த பயிற்சி மையத்தை அவங்களே சொல்லிக் கொடுக்குறாங்க. இதன் மூலமாக கராத்தே கற்றுக்கலாம், தற்காப்பு கற்றுக்கிட்டு பெண்கள் தைரியமாக வெளியே போயிட்டு வரலாம், அவங்கள அவங்களே பாதுகாத்துக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த திட்டத்துடைய நோக்கம். இது முற்றிலுமாகவே இலவசம்தான். இதுக்கு எந்த ஒரு நுழைவு கட்டணமோ, எந்த ஒரு மாத கட்டணமோ, வார கட்டணமோ எதுவுமே கிடையாது. முற்றிலுமாக இலவசமாகவே சென்னை காவல்துறை அறிவிச்சிருக்காங்க. அதனால் இதை தேவைப்படுறவங்க இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது இவங்களை இந்த டீமை நீங்கள் கூப்பிடணும், இந்த காவல்துறை டீமை நீங்கள் கூப்பிடணும் அப்படின்னா அதுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பர் வந்து ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் எட்டு நான்கு பூஜ்ஜியம் ஒன்று ஆறு ஆறு. இந்த நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் காவல்துறையில் நீங்கள் உங்களுடைய தகவலை சொல்லலாம். இத்தனை பேர் நாங்கள் இருக்கோம், எங்களுக்கு நீங்கள் பயிற்சி கொடுங்கன்னு சொன்னால் அவங்க உடனே வந்து உங்கள் இடத்துக்கே வந்து அவங்க பயிற்சி கொடுக்க ரெடியாக இருக்கிறாங்க. அந்த திட்டத்தை தான் இன்றைக்கி அறிவிச்சிருக்காங்க. அதை அதனால் பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.